இந்த பீஃப் வச்சு ஒரு தட்டுக்கறி செய்கிறோம். ரோஸ்ட்டாக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் கொஞ்சமாக மிளகாப்பொடி, ஏன்னா நம்ம சும்மா ஒரு நாலு அஞ்சு பீஸ் தான், கால் கிலோ அளவு தான் இருக்கும். கரம் மசாலா, மிளகு பொடி, சீரகப்பொடி, உப்பு, ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். நமக்கு இதுக்கு வேறு மாவெல்லாம் நம்ம சேர்க்கக்கூடாது, இதுவே போதும். இதை நம்ம வந்து தட்டி உடனே பொரித்து ரோஸ்ட்டாக எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நமக்கு அது கொஞ்சம் கூட போட்டுக்கிறணும், அப்போ தான் நல்ல வாசமாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாம் நல்லா பிரட்டியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த கறி இருக்குது பாருங்களேன். இந்த கறியை அமி இருந்தால் அமியில் வச்சு தட்டலாம். எனக்கு அமி இல்லை, அதனால இந்த குழவியில் வச்சு இப்படியே தட்டுறேன். அதாவது உடஞ்சிடக்கூடாது. இது பாருங்க, இன்னும் கொஞ்சம் கூட தட்டலாம். உடஞ்சிருச்சுன்னா அது வேறு மாதிரி ஆயிரும். உடையாமல் இந்த மாதிரி எல்லா கறியும் தட்டி எடுக்கணும். இதே இப்போ நம்ம வீட்டில் இருக்க சின்னதே பெருசாக வந்துருச்சு பார்த்திங்களா, அகலமாக. வீட்டில் இருக்க கறி வச்சு இப்போ நம்ம சாரி மசாலா வச்சு நான் இப்போ பண்ணிட்டேன். இதுவே நீங்கள் நேச்சுராக அரைச்சி செய்யணும்னா இதில் கொஞ்சம் சோம்பு பொடி இருந்தால் சேர்த்துக்கிறலாம். நேரடியாக நம்ம மிக்சியில் போட்டோ இல்லை அம்மியிலையோ அரைச்சி செஞ்சிங்கன்னா இன்னும் அது டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சீரகம், சோம்பு, மிளகு, பட்டை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பேஸ்ட்டாக இல்லை இஞ்சி பூண்டு நம்ம அரைக்கத்தானே செய்கிறோம், முழுசாகவே ஃப்ரெஷ்ஷாகவே தட்டி போடலாம். தட்டி போட்டுட்டு ஒரு சில தேங்காவையும் வச்சு அரைச்சிக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கிறணும். இது எல்லாமே வச்சு அரைச்சி அந்த மசாலாவை நல்லா பெரட்டி இது மாதிரி தட்டிட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா அப்பப்போ சோத்துக்கு, ரசத்துக்கு, தயிருக்கு எல்லாத்துக்கும் பொரித்து சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். பொரிக்கிற மெத்தேடும் எம்சி குக்வேரில் நான் காட்டுறேன். இப்போ நம்ம இது எல்லாமே பொரிக்க தான் போகிறோம். ஆனால் ஃப்ரீசரில் ஒரு அரை மணி நேரம் வச்சு எடுத்துட்டோம்னா நல்லா சார்ந்துருக்கும். ஏன்னா பெரட்டினதும் வச்சிட்டோம்னா உள்ளே மசாலா சார்ந்துருக்கும். அந்த மசாலா சாரணுங்கிறக்கா இப்போ நான் வைக்க போகிறேன். இப்போ நம்ம ஃப்ரீசரில் வச்சதை எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம பொரிக்க போகிறோம். ஃப்ரீ ஹீட் ஆகிடுச்சு குக்கரு. அடுப்பு சிம்மில் வச்சுக்கிறோம். நிறையா எண்ணெய் வேணால் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போதுமானது. நல்லா ஓவர் ஹீட் ஆகிடுச்சு, பரவாயில்லை. இப்போ வந்து நம்ம மட்டன் போடுறதுனால, அது பீஃப் போடுறதுனால தைரியமாக போட்டுடலாம். இல்லாட்டி ஒரு நிமிஷம் செண்டு போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஹீட் ஓவர்னால ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணிட்டேன். இப்போ போடுறேன். அடுப்பு சிம்மில் இருக்கக்கூடாது, ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா திருப்பி திருப்பி அதை ஹீட் ஆகிக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா.
நம்ம நாலஞ்சு துண்டுனால எல்லாத்தையும் ஒன்றா போட்டுருவோம். ஒன்றுக்கு மேலே ஒன்று போட்டால் வேகாது, கீழே இருக்க மாதிரி தான் போடணும். இது ஒன்று தான் மிச்சம், அதனால் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டேன். எண்ணெய் இருக்குது, இருந்தாலும் இன்னும் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றுறேன். இன்னும் ஒரு கால் ஸ்பூன் எண்ணெய் மட்டும் அதுக்கு மேலே போட்டு விட்றேன். போட்டுட்டு அடுப்பை நம்ம மூடி வச்சிடுறோம். ரெட் மார்க் வந்து லாஸ்ட் பாயிண்ட் வெஜிடபிள்ஸ் விண்டோ கிட்ட வந்ததும் நம்ம ஓப்பன் பண்ணி திருப்பி விடுவோம். அது வரைக்கும் உள்ளே குக் ஆகணும். அடுப்பத்தை வச்சு சிம்மில் வச்சுருக்கிறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? அது தண்ணி விட்டு வெந்துக்கிட்டு இருக்கு. எல்லாத்தையும் திருப்பி விட்டுட்டு இனி நமக்கு மூட தேவையில்லை, அப்படியே ஓப்பன்லேயே வேகட்டும். ஓப்பன்லேயே இருந்து தண்ணி வற்றி எண்ணெய் விடும், விடையில தான் அந்த மொறுமொறுப்பு வரும். பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சோண்டு கருவேப்பிலையை போட்டு நம்ம இறக்கிடலாம். இது ஃபஸ்ட்டே கருவேப்பிலையை வடிக்க போட்டு செய்கிறா இருந்தாலும் செஞ்சுக்கிறலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் எடுத்து பிச்சு காட்டுறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டேன். roasting போதுமானது. சுடுது, நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்திருக்கு, சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லா சுருக்குன்னு இருக்குது. நீங்கள் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவோடு சந்திக்கிறேன். Wish you all the success. நல்லா சாப்பிடுங்க, நல்லா வாழுங்க. Thank you.